கண்ணியமான காதல். இது ஒரு காதல் கதை. இயற்கை எழில் கொஞ்சும் காவிரி நதிக்கரையில் அமைந்த ஊர் பூம்பொழில் கிராமம். அந்த ஊரில் ராஜன் என்ற இளவயது மருத்துவர் ஒருவர் இருந்தார். ராஜனுடைய குடும்பத்தார் அந்த ஊரிலேயே பெயர் சொல்லும் அளவிற்கு செல்வாக்கானவர்கள். அந்த காலத்திலேயே ராஜனின் தந்தை SSLC முடித்துவிட்டு உள்ளூரில் இருந்த கூட்டுறவு வங்கியில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். ஆதலால் ராஜனும் பிறந்த ஊரிலேயே மருத்துவமனை அமைத்து மக்களுக்கு சேவை மனப்பான்மையுடன் மருத்துவம் பார்த்து வந்தார். இவருக்கேற்ற குணவதியாக மருத்துவர் லீலாவதியை மனைவியாக தேடித் தந்தனர் ராஜனின் பெற்றோர். இந்த தம்பதியர் அந்த காலத்தில் பள்ளி இறுதி வரை தமிழ் வழியில் படித்து மருத்துவர் ஆனவர்கள். ஆதலால் தமிழ் வழி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தனர். ஏனெனில் தமிழ் வழியில் படித்ததால் தான் அனைத்தையும் புரிந்து கொண்டு உணர்ந்து படித்ததாக கூறுவர். ஒழுக்கத்தையும் உயிர் மூச்சாக கொண்ட குடும்பம் என்றால் மிகையாகாது. இவர்களுக்கு ஒரு பெண்ணும் ஒரு பையனும் பிறந்தனர். இருவரையும் சீராட்டி பாராட்டி வளர்த்ததோடு கண்டிப்புடன் எதிலும் ஒரு ஒழுங்கையும் சொல்லிக் கொடுத்தே வளர்த்தனர். மருத்துவராயிருந்தாலும் லீலாவதி பிள்ளைகளை வளர்ப்பதில் தன் கவனத்தை அதிகம் செலவிட்டாள். அதற்கு வசதியாக இருந்தது சொந்த மருத்துவமனை. அது மட்டுமின்றி கிராமப்புறத்தில் இருந்தும் ஒரு காரணம். கூடவே பிள்ளைகளை அழைத்துச் சென்று நல்ல காற்றோட்டம் உள்ள தனி அறையில் ஆயம்மாவிடம் விட்டுவிட்டு நோயாளிகளை பார்ப்பார். ஆட்கள் இல்லாத நேரத்தில் தன் குழந்தைகளுடன் நேரத்தை பயனுள்ள வகையில் செலவிடுவாள். ஆதலால் பிள்ளைகளுக்காக நிறைய நேரத்தை செலவிட்டு நன்கு படிக்க வைத்தாள். பிள்ளைகளும் வளர்ந்தனர். ஆனால் இருவருமே மருத்துவம் பயில்வதில் விருப்பமில்லை. பெண்ணின் மேல் மிகவும் பாசம் வைத்திருந்தனர். மங்கைக்கரசி என்பதை மங்கை என்று அழைப்பார். பெயருக்கேற்றாற்போல் மங்கையர்க்கெல்லாம் அரசி போன்ற அழகுடையவள். மயில் தோகை போன்ற நீண்ட கூந்தல், எடுப்பான நாசி, சற்றே நீள்வட்ட முகத்தில் கருவண்டு விழிகள் என்று சராசரி உயரத்தில் பார்ப்போர் மனதை கொள்ளையடிக்கும் அழகு. அருகில் உள்ள நகரிலிருந்து கல்லூரிக்கு இருவரும் பேருந்தில் சென்று வந்தனர். தங்கள் பிள்ளைகளுக்கு ஓவராக வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்தால் கஷ்ட நஷ்டங்களை உணரமாட்டார்கள் என்பதால் காரில் அனுப்ப மறுத்துவிட்டனர். மக்களோடு மக்களாக கலந்து பழகி வாழும்போதுதான் வாழ்க்கை பற்றிய புரிதல் வரும் என்று நினைத்தனர் ராஜனும் லீலாவதியும். அக்காவும் தம்பியும் ஒன்றாக அருகிலிருந்த நகரத்திற்கு பேருந்தில் சென்று அங்கிருந்து அவரவர் கல்லூரிக்கான பேருந்தில் செல்வது வழக்கம். அவ்வாறு செல்லும்போது அரசு வங்கியில் மேலாளராக வேலை பார்க்கும் ரவிக்குமாரும் தன் தங்கையை மங்கை செல்லும் கல்லூரி பேருந்தில் ஏற்றிவிட நாள்தோறும் வருவது வழக்கம். ரவியின் தங்கை ரமாவும் மங்கையும் இளங்கலை படிக்கும் போதிலிருந்தே நல்ல தோழிகள்.
தோழியின் அண்ணன் என்ற முறையில் ரவியுடன் அளவாக பழகுவாள் மங்கை. மங்கையின் அழகும் அறிவும் கண்ணியமான பேச்சும் அவனையும் அறியாமல் அவள் மேல் காதல் கொள்ளச் செய்தது. மங்கைக்கு அந்த எண்ணம் துளியும் கிடையாது. மங்கையின் படிப்பு முடிய 3 மாதங்களே இருந்த நிலையில் தன் படிப்பைத் தவிர வேறு சிந்தனையின்றி இருந்தாள். அது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் மூத்தவரை பார்த்துத்தான் இளையவர்கள் நடத்தை இருக்கும் என்பதால் மிக கவனமாக இருப்பாள் மங்கை. ஒரு வழியாக மங்கை இறுதித் தேர்வு முடித்து அனைவரிடமும் பிரியாவிடை பெற்றாள். இறுதி நாளன்று தன் உள்ள கிடக்கையை எப்படியாவது வெளிப்படுத்திவிட துடித்தான் ரவிக்குமார். அதற்கான சந்தர்ப்பம் அவனுக்கு அமையவே இல்லை. மங்கை அவளை காணாமல் ஒரு நாள் போவது ஒரு யுகம் போவது போல் இருந்தது. ஆதலால் ஒரு நாள் மங்கையின் ஊருக்கே தன் வண்டியில் சென்று அவர்கள் வீடு இருந்த தெருவில் தேடிக்கொண்டிருந்தான். கோயிலுக்கு செல்ல வெளியே வந்தவளை பார்த்தவுடன் தாமரை போல் முகம் மலர்ந்தான். தாமரை மலரை பெண்களுக்குத்தான் உமையாக சொல்ல வேண்டுமா என்ன? அவனை பார்த்த மங்கையின் பார்வையிலே ஆச்சரியத்துடன் கூடிய வினா தொக்கி நின்றது. அதை பார்த்தவன் மிகுந்த தடுமாற்றத்துடன், உங்கள் ஊரில் இருக்கிற பேங்குக்கு ஆபீஸ் சம்மந்தமாக வந்தேன், அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் என்றான் மென்று விழுங்கியபடி. அவளுக்கோ இவனை வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட என்னன்னு சொல்லி அறிமுகப்படுத்துறது என்ற பயம் மேலோங்கியது. பெற்றோர் தன்னை தவறாக நினைத்து விட்டால் என்ன செய்வது? மனதிற்குள் அவனை பற்றி நினைக்கும் போது ஒருவித கிளர்ச்சி ஏற்படுவது உண்மை என்றாலும் தன் பெற்றோரின் நம்பிக்கையை வீணாக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தாள். தாய் தந்தையின் விருப்பத்திற்கு மறந்தும் கூட மறுத்து பேசத் தெரியாதவள். ஆதலால் இப்போ வீட்டில் யாரும் இல்லை, இன்னொரு தடவை வரும்போது ரமாவையும் அழைச்சிட்டு வாங்க என்று மட்டும் கூறிவிட்டு விரைந்து சென்று விட்டாள். மிகுந்த வருத்தத்துடன் திரும்பியவன் அவளது தம்பியை பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்தான். இருந்தாலும் சமாளித்து கொண்டு மங்கையிடம் தான் கூறியதையும் அதற்கு மங்கை அளித்த பதிலையும் கூறினான். அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. வீட்டில் யாரும் இல்லைன்னு ஏன் அக்கா பொய் சொல்லியிருக்கா? இவன் தப்பானவனா இருப்பானோ என எண்ணினான். இருந்தாலும் எதையும் வெளிக்காட்டாமல் சாதாரணமாக பேசி அனுப்பிவிட்டு வீட்டிற்குள் சென்றான். தன் தமக்கையின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டவனாதலால் இதை பற்றி கேட்டால் தான் சந்தேகப்படுவதாக நினைப்பாளோ என எதுவும் கேட்காமல் விட்டுவிட்டான். BA படிக்க வேண்டும் என்பதற்காக கல்வியியல் கல்லூரியில் விண்ணப்பம் வாங்கச் சென்றிருந்தாள் மங்கை. ரமாவும் விண்ணப்பம் வாங்க வருகிறாளா என கேட்பதற்காக அவளது கைபேசிக்கு அழைத்தாள். வெகு நேரமாக அழைப்பு மணி அடித்து கொண்டிருந்தது. அழைப்பு மணி அடித்து ஓயும் நேரத்தில் எடுத்த ரவி ரமா குளித்து கொண்டிருப்பதாக கூறிவிட்டு, மங்கை, உன்கிட்ட ரொம்ப நாளாக என்னோட மனசில் இருக்கிறத சொல்ல நான் ட்ரை பண்ணுறேன், ஆனால் முடியல. இன்னைக்கு தானாகவே சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. நான் உன்னை ரொம்ப மனசார விரும்புகிறேன். நேரில் சொல்ல தைரியம் வரல. நீ என்ன நினைக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டா என்னோட வீட்டில் நான் சம்மதம் வாங்கிடுவேன் என்றான். சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு முறையாக தன் தாய் தந்தையிடம் வந்து கேட்குமாறு கூறிவிட்டு கைபேசியின் இணைப்பை துண்டித்தாள் மங்கை. இதை பற்றி தன் தம்பியிடம் முதலில் ஆலோசனை பெற வேண்டும் என்று நினைத்தாள்.
விண்ணப்ப படிவத்தை வாங்கிவிட்டு தம்பியை மதிய உணவு இடைவேளையில் வருமாறு அழைத்தாள். சிறிது நேரத்தில் வந்த அவனும் அவளை கூட்டிக் கொண்டு ஒரு நல்ல உணவு விடுதிக்கு சென்றனர். ரமாவின் அண்ணனை பற்றி தனக்கு தெரிந்த அனைத்தையும் கூறி இறுதியின் அவனின் விருப்பத்தையும் கூறிவிட்டு தயங்கினாள். சிறிது யோசனைக்கு பிறகு மங்கையின் தம்பி, உனக்கு அவரை பிடிச்சிருக்காக்கா என்றான். ம் என்று கூறுவதற்கு வெட்கத்தில் முகம் சிவந்து போனது மங்கைக்கு. சரி, நீ கவலைப்படாதக்கா, இனிமே நம்ம அம்மா அப்பா கிட்ட சம்மதம் வாங்குறது என் வேலை என்றான் அவளது தம்பி. சந்தோஷமாக உணவருந்திவிட்டு விண்ணப்ப படிவத்துடன் மங்கை வீடு திரும்பினார். அன்றே தன் பெற்றோரிடம் இது பற்றி கூறினான். அவர்களால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எவ்வளவு தைரியம், படிக்க வச்ச எங்களுக்கு வாழ்க்கையை அமைச்சு தர தெரியாதா என கோபத்தில் திட்டி தீர்த்தனர். உங்களை மீறி எதுவும் செய்ய மாட்டோம், உங்களோட விருப்பத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் கேட்டேன் என்று கூறிவிட்டு வெளியே சென்று விட்டான் மங்கையின் தம்பி. மங்கை மனதை தேற்றிக்கொண்டு தன் காதலையும் வந்த வேகத்திலேயே மனதிற்குள்ளேயே போட்டு புதைத்து விட்டாள். வீட்டில் மேலே படிக்க வைக்காமல் உடனே வரன் பார்க்க ஆரம்பித்தனர். அங்கே ரவியின் வீட்டில் அவன் தன் தங்கையிடம், நான் மங்கையை விரும்புறதை பற்றி சொன்னேன். பின்னர் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்து பெற்றோரிடம் இதை பற்றி பேசினர். அவர்களுடைய பெற்றோர் இருவரும் ரயில்வே துறையில் வேலை செய்பவர்கள். அவர்கள் இருவரும் அந்த காலத்திலேயே அனைவரையும் எதிர்த்து கொண்டு கலப்பு மணம் புரிந்தவர்கள். ஆதலால் அவர்கள் தன் மகனின் விருப்பத்திற்கு குறுக்கே நிற்காமல் பெண்ணின் குடும்பத்தை பற்றி கேட்டறிந்தனர். பின்னர் ஒரு நல்ல நாளில் நேரிடையாக இருவரும் சென்று பிள்ளைகளின் விருப்பத்தை கூறி, இந்த கல்யாணம் நடந்தா உங்கள் பொண்ணை எங்கள் வீட்டில் பொண்ணை போல பார்த்துக்குவோம், அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் அவளை மேலே படிக்க வச்சு ஒரு வேலைக்கில் உட்கார வைப்போம் என்று உறுதியளித்தனர். இல்லைங்க, எங்கள் சொந்த பந்தத்தில் கலப்பு திருமணத்துக்கு யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. மற்றபடி உங்கள் குடும்பத்தை பற்றியோ பையனை பற்றியோ எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. இந்த கல்யாணத்தினால இந்த ஊரில் எங்களுக்கு ஒரு தலைகுனிவை ஏற்படுத்திடாதீங்க. தயவு செஞ்சு எங்கள் பொண்ணை மறந்துடுங்க என்றனர் மங்கையின் பெற்றோர் பிடிவாதமாக. படித்து பெரிய டாக்டராக இருக்கீங்க ரெண்டு பேரும். மனுஷங்களோட உடம்ப புரிஞ்சு வைத்தியம் பார்க்குற உங்களுக்கு பிள்ளைங்களோட மனசை புரிஞ்சிக்க தெரியலையே. கல்யாணங்கிறது எடுத்தோம் கவுத்தோன்னு முடிக்கிற விஷயம் இல்லைங்க. ஊரில் இருக்கிறவங்க சொந்த பந்தங்களும் வாழ்ந்தாலும் புறம் பேசத்தான் செய்கிறாங்க, தாழ்ந்தாலும் பேசத்தான் செய்கிறாங்க. அதனால் வாழ போகிறவங்க அவங்க, இதில் அவங்க சம்மதம் ரொம்ப முக்கியம் என கூறி வாதாடினர் ரவிக்குமாரின் பெற்றோர். பல்வேறு விதமாக எடுத்து கூறி சமாதானப்படுத்திய பின்னர் சொந்த பந்தங்கள் என்ன நினைப்பார்களோ என பயந்து கொண்டு அரைமனதாக சம்மதித்தனர் மங்கையின் பெற்றோர். எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம் என தைரியம் அளித்தனர் ரவிக்குமாரின் பெற்றோர். அதன் பின்னர் மங்கையிடம் தாங்கள் கொண்டு வந்த பூவை கொடுத்துவிட்டு மகிழ்வோடு சென்றனர். நல்லதொரு முகூர்த்த நாளில் ரவி மங்கையின் திருமணம் இனிதே நடந்தேறியது. ரவி உரிமையுடன் மனைவியின் கையை பற்றி மகிழ்ந்தான். மங்கையும் நாணத்தால் முகம் சிவக்க அன்றுதான் புதிதாய் பார்ப்பது போல் தன் கணவரை காதலுடன் நோக்கினாள். அவர்கள் வாழ்வும் சிறக்க நாமும் வாழ்த்துவோமே.